அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 643வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். அதாவது சிலவங்க பேசுறத கேட்கறதுக்கே ஆசையா இருக்கும். அப்ப சில பேர் பேசுறத ஐயோ இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், நம்மளுடைய அந்த சொல் வன்மை எப்படி இருக்கணுமா, கேட்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேட்கணும் அப்படின்னு தோணணுமா, நம்ம பேச்ச கேட்கவே விருப்பம் இல்லாதவர்களும் கூட ஆஹா இவங்க ஏதோ சொல்றாங்களே, இவங்க சொல்றது நல்லா இருக்கே அப்படின்னு தேடி வந்த நம்மளுடைய பேச்சை அவர்களும் கேட்கும் வகையில் இருக்கணுமா. அதான் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாதவரும் தேடி வந்த நம்மளுடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு நாம் பேசக்கூடிய அந்த சொற்கள், நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அமைய வேண்டும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.